ஹாய் யோர்படி, எங்களுடைய தேட்டருக்கு அதிகமாக சம்பாதித்து கொடுத்தது தலைவருடைய படங்கள் தான் தெரிக்க விட்ட திரையரங்க உரிமையாளர். இப்போ அவங்க ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. அதில் திரையரங்க உரிமையாளர் அவர்கள் கலந்துட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படங்கள் தான் எங்களுக்கு அதிக வருமானத்தை ஈட்டு கொடுத்தது, அவருடைய படங்கள் தான் எங்களுக்கு லாபத்தையும் கொடுத்துருக்கு அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு. உண்மையை உரக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் அவர் சொன்ன வீடியோவை நீங்கள் கேளுங்க, அப்புறம் மட்டும் நம்ம மற்றது.
இல்ல, எங்க தியேட்டருக்கு இது வரைக்கும் அதிகமா சம்பாதிச்சு கொடுத்தது வந்து தலைவர் தான். ஸோ
படத்தினுடைய உண்மையான வெற்றி என்ன தெரியுங்களா? கடைசியில் இருக்கிற அந்த திரையரங்க உரிமையாளர்கள் லாபம் சம்பாதிக்கணும். அது தலைவர் படத்துக்கு மட்டும்தான் சாத்தியம். ஓகேங்களா? மற்ற படங்கள்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஆனால் தலைவருடைய படங்கள் மேக்சிமம் அவங்க சம்பாதிச்சிடுவாங்க. அப்படி இல்லைன்னா தலைவரே லாபத்தோட சேர்த்து நஷ்டத்தையும் கொடுத்துருவாரு. அதுதான் தலைவருடைய குணம். அதனால இப்போ திரையரங்க உரிமையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க எப்போதுமே தலைவர் படம்னாலே எங்களுக்கு அதிக வருமானத்தை ஈட்டி கொடுக்கிறது. இது ப்ரொடியூசருக்கு மட்டும் இல்லை, ப்ரொடியூசர் வந்து அவங்க படத்தை விற்றுருவாங்க, அவங்களுக்கு லாபம் தான் கிடைக்கும், அது நோ ப்ராப்ளம். டிஸ்ட்ரிபியூட்டரும் லாபம் கிடைக்கும். தேட்டர் முதலாளிகள் அங்கே டோக்கன் போடுற வரைக்கும், ஏன் சமோசா விற்கிற வரைக்கும் லாபம் பார்ப்பான் தலைவருடைய படத்துக்கு. ஏன்னா தலைவருடைய படங்கன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் வர மாட்டாங்க, குடும்பத்தோடு வருவாங்க. அதுதான் தலைவருடைய மேஜிக், எல்லாரையும் கவர்ந்து இழுத்துட்டு. உடனே அங்கே இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க, உடனே பாகுபலிலாம் நிறைய வருமானத்தை கொடுத்து. பாகுபலியெல்லாம் ஒரு சீரியஸ் தாங்க, அது 1 2 தான், அவ்வளோதான். பார்ட் 2 பார்ட் 1 அவ்வளோதான், அது முடிஞ்சுது. தலைவர் படம் அப்படி கிடையாது. பழைய படத்துல இருந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தர்மத்தின் தலைவனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம ராஜா ராஜாவாக இருக்கட்டும், ஏன் இப்போ எந்திரன், இந்த மாதிரி சிவாஜி, அப்படியே அடிக்கினே போகலாம். 2.0 இப்போ ஜெயிலர் வரைக்கும் சொல்லலாம். அப்படி அவருடைய படங்கள் லிஸ்ட் அதிகமாக இருக்கும். அது ஏதோ ஒரு படம் ஒரு தடவை தான், அவ்வளோதான். மற்றதெல்லாம் தலைவர் படம் தான். எங்களுக்கு வருமானத்தை கொடுத்தது அப்படின்னா, லாபகரமான படம் அப்படின்னா தலைவருடைய படம் தான் அப்படின்னு சும்மா தெரிக்க விட்டுருக்காரு. அந்த முழு வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிறேன். தலைவருடைய பழைய படங்களை ஃப்ளாப் படம்னு சொன்ன பாபா படம் என்ன மாதிரி ரெக்கார்டை பிரேக் பண்ணிச்சு, என்ன மாதிரி ரெக்கார்டை இப்போ வச்சிருக்கு அப்படின்றது தெரியுமா? நினைக்கிறேன் பாருங்க. ரோகிணி திரையரங்க உரிமையாளரே அந்த போஸ்டர் போட்டிருந்தாங்க நினைக்கிறேன். நினைச்சிருக்கேன் பாருங்க. இது ரோகிணி திரையரங்க உரிமையாளரே போடுற post. All time re release record. அதாவது 10,000 டிக்கெட் விற்பனையா இருக்குங்க ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட் மட்டும். உங்களுக்கு வந்து தெரியும் பாபா படம் ரிலீஸ் பண்ணக்குள்ள எப்படி இருந்துச்சு. அதான் ஃப்ளோட்டிங், மழை, இடி முழக்கம், யாரும் வெளியே வர முடியாது, அப்படி ஒரு இது. பஸ் ஓடல, இருந்தாலும் கொடை பிடிச்சிட்டு வந்து பார்த்தாங்க பாபா படத்து ரசிகர்கள், கொண்டாடினாங்க. இதுதான் எல்லாரும் நீங்கள் ஃப்ளாப் படம்னு சொல்லுவீங்க. அப்போ கூட ஃப்ளாப் படம் கிடையாது அது. அது 9 கோடிக்கு எடுக்கப்பட்ட படம் 75 கோடி கிட்ட வசூலாச்சு. அதனால அது ஃப்ளாப்லாம் கிடையாது. அது வாங்கினவங்க அதிகமாக விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. அது தலைவர் அதுக்கான பணத்தையும் திருப்பி கொடுத்தாரு. ரோஹிணி திரையரங்கு உரிமையாளரே இது போல ரீ ரிலீஸில் ஆல் டைம் ரெக்கார்டாக இப்போ பவா படம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிற அந்த பிளாப் படமும் இன்னைக்கு ஆல் டைம் ரெக்கார்டில் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? தலைவரை கொண்டாட இன்னமும் மக்கள் ரெடியாக தான் இருக்காங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், என்றைக்குமே தலைவர் தான் வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னு திரையரங்க உரிமையாளர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து வடை சுட முடியாது. ஏன்னா திரையரங்க உரிமையாளர்களே அவங்க சொல்கிறாங்க. இது கோல்டு காயினுக்கெல்லாம் இங்கே வேலையே கிடையாது. ஓகேங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.